திமுக ஏன் பயப்படுகிறது? டிவிகே கட்சியை பார்த்து திமுக இவ்வளவு பயப்படுறதுக்கு காரணம் என்ன? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது காரணம் என்னன்னா, அதிமுகவோட பலவீனம். அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியாக, பலமான கட்சியாக இருந்தால் திமுக கண்டிப்பாக டிவிகேயை பார்த்து பயப்படாது. அதுக்கு காரணம் என்னன்னா, இத்தனை வருட காலத்தில் திமுக அதிமுக மாறி மாறி இந்த தமிழ்நாடு ஆட்சி செஞ்சுட்டு வருது. ஸோ இடையில யார் புகுந்தாலும் தவிடு பொடியாகி போயிடுவாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும், நமக்கும் தெரியும், அது உண்மைதான். ஆனால் ஜெயலலிதா அம்மையாருக்கு மறைவுக்கு அப்புறம் இந்த அதிமுகவில் உடைவு ஏற்பட்டு பிரிஞ்சு போய் பன்னீர்செல்வம் போய் அப்போங்க நிறைய பேர் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் அது ரொம்ப பலவீனமான ஒரு கட்சியாக மாறிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவ்வளோவா இந்த அதிமுக ஆதரவாளர்கள் மட்டும்தான் அதிமுக ஓட்டு போடுவாங்களே தவிர வேற யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ என்ன ஆயிரும்னா, இந்த அதிமுகவுக்கு இதுக்கு முன்னாடி போயிட்டு இருந்த ஓட்டு இப்போ எல்லாமே திரும்பி தளபதி விஜய்க்கு வரும். அதனால தான் அதிமுகவோட பலவீனம் தளபதி விஜய்க்கு சாதகமாக அமையும். அதனால திமுகவுக்கு பயம். ரெண்டாவது பயம், நாம் தமிழர் கட்சி சீமானின் வாய்க்கொழுப்பு. சீமானோட வாய்க்கொழுப்பு எப்படி திமுகவுக்கு பயமாக மாறும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, சீமான் தளபதி விஜயை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு விமர்சிச்சுட்டு வந்துட்டே இருக்காரு. ஸோ இது ஒரு கட்டத்தில் போர் அடிச்சு போர் அடிச்சு அவருக்கு கட்சிக்காரங்களே தலையில அடிச்சுட்டு இவரோட கூட்டத்திலேருந்து எழும்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் தமிழர் சீமானோட கூட்டங்கள் எல்லாம் காலியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த காலியாக ஆரம்பிக்கிறது ஏன் திமுகவுக்கு பயம் அப்படிங்கிற கேள்வி இப்போ உங்களுக்கு வரலாம். அது எப்படின்னா, சீமானோட இந்த வாய்க்கொழுப்புனாலையும் இந்த மோசமான பேச்சுனாலையும் சீமான் மேலே மக்கள் வச்சிருந்த நம்பிக்கை அதிருப்தியாக மாறிடும். அதிருப்தியாக மாறி சீமானுக்கு போக வேண்டிய ஓட்டெல்லாம் யாருக்கு போகும்னு கேட்டால் 100% தளபதி விஜய்க்கு தான் போகும். ஸோ சீமானும் ஒரு வகையில் திமுகவுக்கு நல்லது செய்யலை, திமுக அந்த நம்ம டிவிகேக்கு தான் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு. மூணாவதா விஜய்க்கு இருக்கும் மக்களோட ஆதரவு. திமுக தொடக்கத்தில் என்ன நினைச்சுன்னா, சரத்குமார் கட்சி தொடங்கினாரு, கமலஹாசன் கட்சி தொடங்கினாரு, இந்த மாதிரி மூணாவதா தளபதி விஜய் வந்திருக்காரு, அவ்வளவுதான். சும்மா ஏதோ பேசிட்டு அப்படியே போய் டைம் பாஸ் பண்ணிட்டு போயிடுவார். கடைசியில் ஏதாவது ஒரு கட்சியில் போய் கூட்டணி, இல்லைனா திமுகவில் போய் நம்ம இவரை மாதிரி எம்பி சீட்டு, இல்லைனா பாஜகவில் போய் நம்ம யார் சரத்குமார் சேர்ந்தார், அந்த மாதிரி போயிடுவாருன்னு நினச்சாங்க. ஆனால் தளபதி விஜய் அப்படி சாதாரணமாக விடுற ஆள் கிடையாது. அவரோட ஒவ்வொரு கூட்டங்களை, மாநாடுகளாக இருக்கட்டும், மக்கள் சந்திப்பாக இருக்கட்டும், மக்களோட அலை, மக்களோட ஆதரவு கண் கூட தெரியுது. இந்த மக்களோட ஆதரவு தான் ஒரு கட்சியோட பயங்கரமான பலம். ஏன்னா திமுக அதிமுக கூட்டம் நடத்தும் போது வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இவங்க காசு கொடுத்து தான் மக்களை கூட்டிகிட்டு வராங்க, டோக்கன் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து காசு வாங்குறதெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். ஸோ 100% அது காசுக்காக வர கூட்டம். ஆனால் தளபதி விஜய்க்கு வர்ற கூட்டம் எல்லாருமே தளபதி விஜயை விரும்பியும் தளபதி விஜயோட அரசியல் கட்சியை விரும்பியும் வார மக்கள் கூட்டம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வருதே அப்படிங்கிற அந்த எரிச்சல், அந்த பயம் கண்டிப்பாக திமுகவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான பயம், சில தலைவர்களோட ஆதரவும் தளபதி விஜய்க்கு இருந்துட்டு இருக்கு. உதாரணமாக தினகரன் அவர்களை சொல்லலாம். விஜய் ஏன் கூட்டணி அமைக்கக்கூடாது, விஜய் ஏன் கட்சி தொடங்கக்கூடாது, அவர் விஜய்க்கு ஆதரவாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆதரவு ரெண்டாக மாறும், ரெண்டு மூணாக மாறும். நாளைக்கு பல அரசியல் தலைவர்கள் நம்ம தளபதி விஜய்க்கு ஆதரவு தர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் திமுகவுக்கு இப்போ பயங்கர பயமாக இருக்குது. அதனால தான் அவங்க அண்டர் கிரவுண்ட் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அண்டர் கிரவுண்ட் வேலை என்ன அப்படின்னா, அமைச்சர்களை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தளபதி விஜயை பற்றி. இனி என்ன செய்வாங்கன்னா, இவங்க திமுக ஐடிவிங்க வச்சு ஃபேக் நியூஸஸை பரப்பி தளபதி விஜயோட பேரை கெடுக்க பார்ப்பாங்க. இதுதான் இவங்க செய்கிற அண்டர் கிரவுண்ட் வேலை. கடைசியாக திமுக பயப்படுதோ இல்லையோ, யார் வெற்றி போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் தளபதி விஜய் சொன்ன ஒன்றே ஒன்று நிச்சயமாக நடக்கும். 2026 தேர்தலில் டிஎம்கேவுக்கும் டிஎம்கேவுக்கும் இடையில தான் போட்டியே. அதில் தளபதி விஜய் மறுபடியும் சொன்ன மாதிரி தமிழக மக்கள் டிஎம்கேவுக்கு தோல்வியை பரிசாக கொடுப்பாங்க.